ஏய் பொறா, ஏய் ஏய் பொறா, நாம் எங்கே வந்திருக்கின்றோம்?
சொல்றா கொக்கா பெறா தேன் அழிக்க வந்துக்கிறோம். தேன் அழிக்க
ஏய்
ஆலமரத்தப்பா வா மேலே ஆறாங்க வா
ஏய் கொள்ளையடிக்க கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
தேன் புட்டிக்கு விடுகிறேன்.
ஏய் அதான் கொளுத்திட்டேடா. ஏய் எதற்காக?
எதற்காக தேனிகள் நம்மை
கொஞ்ச நேரத்திலே போட்டுக் கொள்வதற்காக.
கயிறு எதற்காக?
எதற்காக? தூக்குப்படுத்தவங்க போறியா?
அதுதான்
கொள்ளையடிப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
ஐயா கிட்ட வாய்
என்னடா இந்த அடர்ந்த கானகத்திலே இருட்டு நேரத்திலே பந்தத்தை கொளுத்தி வந்திருக்கிறோம்.
என் அறிவை பகல்ல பந்து கொளுத்தி வருவாங்க.
ஏய் இருட்டு நேரத்திலே உண்மைதான்.
இரவு நேரம் அமாவாசை கருக்கல்,
முருகாரன்
அமாவாசை கருக்கல். அதோ பார்த்தாயா அம்மன் ஆலயம்.
தெரிகின்றது.
அம்மன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிலை
தங்க நகை களவாட வேண்டும்.
எப்படி ஜொலிக்கிறது பார்த்தாயா?
ஆமாட்டா,
அந்த நகைகளை களவாட வேண்டும்.
களவாட வேண்டும்.
வாயில ஊர்ல உதவாங்க வேண்டும்.
ஏய் அவருக்கு தெரியாமல் கொள்ளையடித்து செல்ல வேண்டும்.
புறப்படு.
ஏய் புறப்படு, வாடா வாடா
ஓ சொல்றாங்க உக்கா பேரா.
போறா. ஏய், அங்க பாருடா, அழகான ஒரு பெண் செல்கின்றார்.
எங்கடா பாக்கா? எவ்வளோ பையன் எங்க போறான்?
அழகான பெண் செல்கின்றார்.
எதா அடாடாடாடாடா எதா?
அங்க பாருடா. ஏய், அதோ பாருடா.
ஏய், யாரோ எட்டோருக்கு எழுத போறாங்க, அவங்களுக்கு கூப்பிட்டுங்கிறேன்.
ஏய், அங்க பாருடா, அவள் முன்னழகி அழகாக இருக்கிறது என்றால் எப்படி இருக்கும்?
பின்னழகை. ஆஹா, புறப்படு புறப்படு.
ஏய், புறப்படு போகலாம்.
இறைவா, எங்களுடைய வாழ்க்கை எப்படிதான் நடந்து போக வேண்டுமா கடவுளே? இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுது தண்ணீர் கொடுக்க வேண்டும். சென்று வருகின்றேன்.
ஏய் போறா. ஏய், அவள் யார்? எந்த நாடு?
ப்ரோ ப்ரோ டப்பாங் டப்பாங் ப்ரோ.
ஏய்
அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்த வழி அம்மால போட்டு.
அடிய போடி பச்சை சிரிக்கி நவிந்த வழிக்கு பொட்டுக்கின மடக்கி
அடிய போடி பச்சை சிரிக்கு நான் விழுந்த வழி அடிய
பொண்ணு கிட்டவ எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணா போடி சிலுக்கு சுமித்தவா சிலுத்துக்கிற.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு.
அவள் யார்? எந்த நாடு?
சொல்றா பாடு.
ஏய், கேளு.
அவரா செஞ்சா பையா.
சீக்கிரம். ஏய், அவள் யாரு கட்டுவா? தேங்காய் தேங்காய் போட்டு தேங்கிறேன்.
ஏய், அது மூஞ்ச பாரு, சனினே போதுற சி போடா.
மூஞ்சா முக்கியம்.
வேற எது?
மூஞ்ச துணி போட்டு மூடு, அப்புறம் பாரு.
அவங்க எப்படி போடுறது தெரியல பண்ணு.
ஊ சொல்றியா பாப்பா?
ஐயோ,
ஏய்
வாடாங்க. ஏய், அவகிட்ட என்ன கேட்ட? என்னடா பாடின? என்னடா என்ன பாடின?
பையா தாலி
ஏய், என்ன பாடின? என்னடா பாடின?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா கேட்ட? ஆமா, அவ ஊ சொன்னா என்ன பண்ணுவா?
பின்னாடி போய் ஒண்ணுக்கு போய்வேன்.
ஒண்ணு பண்ணு. யார் சீக்கிரம்?
உள்ள கேக்குறோம், எங்கடா போற வெளியேனா?
ஆ ஆ ஆ
ஒண்ணுக்கு போய் போறோம்ன்றாங்க. ரெண்டு மணி நேரமா ஒண்ணுக்கு போய்வாங்க.
ஏய்,
ஐம்பது நம்பர் வாங்கிக்கணும் வரானுங்கம்மா.
ஐம்பது நம்பரு ஏன் நூறு நம்பர் சொன்னாங்களா?
நூறு போலீஸ்காரங்கிறா.
டேய், நூறு நம்பர்ரா?
பையன்
ஆ, கேள்றா சீக்கிரம்.
கேட்டுக்கணும் வரேன். உட்காரு, மறக்காத.
ஏய், காக்க முடியல. கேள்றா சீக்கிரம், கேள்றா சீக்கிரம்.
இது தாங்க முடியல. அம்மால கட்ட மேல வச்சு
ஏய், கேள்றா சீக்கிரம் அவளை.
வாமா. ஐயோ அம்மா, நான் ஒண்ணும் பண்ணல கடவுளே.
அம்மாவும்
அம்மா ஊ
அப்பாவும்
அப்பா ஊ. ஏய், யாரு யாரு உன் அச்சா? இந்த அனந்த கானகத்திலே
ஆ
அழகா மம்மா மம்மா தரேன்னா தேனமுத்தாயி மூஞ்சி மரப்பா. இந்த அழகான கானகத்தில்
ஏய் உடம்பு தாங்காது போலுக்குதா. எட்ரா
நல்ல தனமும் வந்திருந்தா
ஐ சி போதுற போடா.
போவதற்கு போவதற்காகவா வந்திருக்கிறோம்?
என்னடா?
எனக்கேத்த பொங்கல் நீ, உனக்கேத்த சாம்பார் நான், நம்ம இருவருக்கும் ஏத்த சட்னி அது.
ஆ அவன் மூஞ்ச பாருல அவனுக்கு
ஏய் கேட்டியாடா?
சாம்பார்.
ஏய் கேட்டியா இல்லையா? சீக்கிரம்.
இங்க பாருங்க, ஒரு பெண் என்று பாராமல் இப்படி வழிமடக்கி என் நேரத்தில் தகாத முறையில் நடந்து கொள்வது முறையாகுமா இல்லை சரியாகுமா? வழிவிடுங்க, நான் போறேன்.
ஓய், முறையோ சரியோ தெரியாது, படுவா.
என்ன தெரியாது? யாரு?
ஐயோ ஐயோ படுத்துக்கோவா,
ஆடா மூதேவிக்கு பிறந்தவனே.
படு.
ஏய் ஆள பரல அவனுக்கு.
ஐயோ மாமாவை டென்ஷன் பார்த்தாத போடுவா.
யாருக்கு யார் மாமா? ஏய் கல்லாலே அடிப்போம் உன்னை.
கல்லாலனா அடி, கட்டியாலனா அடி. ரொம்ப நாள் ஆச்சு.
வீட்டுக்கு போ, உன் அக்கா தங்கச்சி இருப்பான். அக்கால அக்கா அந்த பக்கம் போடு, உன் தங்கச்சி இந்த பக்கம் போடு, நடுவில் நீ படுத்துக்கோ.
அக்கா கூட ஆள் படுத்துக்கிறாங்க, தங்கச்சி கூட ஆள் படுத்துக்கிறாங்க.
எந்தாரு?
நீ தான் இப்ப தனிமையில மாட்டிக்கிற.
ஏய் என்கிட்ட வச்சுக்காத, நான் பொல்லாதவன்.
உனக்கு துணை சேர வேண்டும்.
ஓங்கி விட்ட இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கும்.
ஒட்டிச்சுன்னா அது எப்ப வெளியே வரட்டாங்க? அது ஒத்துதோ இல்லை ஆத்துக்குதோ. நீ வா படு வா.
ம் போடா.
ஏய் தன்னந்தானி காட்டுக்குள்ளே
ஐயோ வேண்டாம்.
தன்னந்தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம கூட்டுக்குள்ளி
தன்னந்தானி
மாம பக்கத்திலே
வெக்கத்திலே மழை பேச்ச காலம். அம்மம்மம்மா அப்பப்பப்பா அம்மம்மா.
அம்மம்மம்மா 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 அம்மம்மம்மா.
ஏய்
எப்படியா பையனா போக மாட்டேன், போகவே விட மாட்டேன்.
யாரு கேட்டான்னா? ஏய் நான் வில்ல வேஷமா நீ இல்ல வேஷமா?
இல்ல வேஷக்கார நீங்க தாங்க.
நான் தான்.
நீ போட்டு வந்துக்கிற பண்ணி நீ எடுத்து
டேய், யார் சொல்றது? யாரா சொல்றது? அவ யாரா எந்த நாடு பேரை கேட்டு கேட்க சொன்னா என்ன கேட்டவள கேட்டியா?
வேற முக்கியம், நமக்கு வேலை தான் முக்கியம்.
ஏ வேலைதான் முக்கியம்.
அவளை எவ்வளோ இருந்தா நம்மளை கேட்டான்.
டேய் இருந்தாலும் எப்படிடா போனோம்?
மயிலே மயிலே நான் இறங்க போனோமா? அது நான் தமிழ் மீடியமா படிச்சுக்குது.
கிடையாது.
நம்ம தள்ளித்தான் மயிரை பிடுங்கணும்.
நான் பாத்துக்கிறேன். ஏய் ஏய் போடா.
மஜல்லா
ஐயோ
என்னடா?
அண்ணா தேடுவாரு, நான் போகணும்.
டேய்
எங்க போனோம்?
அண்ணா தேடுவாரு, நான்
டேய்
நீ அண்ணங்கிட்ட போனா நாங்க யாரும் அண்ணன் போறோம்.
போகணும்.
டேய், உனக்கு வேலையில போடா உள்ளன்னு.
மச்சான்
ஐயோ தாத்தா,
அடி கோத்தா. ஏய் யார பார்த்து தாத்தா சொல்ற?
எப்படியா பையன் சரியா டையா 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 டையா
டேய், எனக்கு என்ன வயசு ஆயிடுச்சு? Twenty five. Twenty ஃபைவ்டா.
நொண்டி பையன் இல்லப்பா.
ஏய் டுவெண்ட்டி ஃபைவ். யாரை பார்த்து தாத்தான்னு சொன்ன?
ஐயோ பெரியவரே.
ஏய்
ஏய் அவருக்கு சின்ன வேற.
ஏய் போடா உள்ள. பெண்ணே, ராஜா இந்த கானகத்திலே அம்முடைய ஆலயம் தெரிகிறது. அங்கே சென்று தங்க நகைகளை களவாடலாம் என்று வந்தேன். ஆனால் உன் போன்ற
சரி, திருட்டு பையனா நீ?
ஆமா
சத்தியமா உன்னை பாக்குறதுக்கு திருட மாதிரி தெரியல.
எப்படி தெரியுது?
குழந்தை அழுதுனா பொம்மை வச்சு
ஆ ஆ அந்த பொம்மை பண்ற வேலையை பார்க்க தானே போற.
ஏய்
ஆ டேய்
டோரா புஜ்ஜி, எங்க நம்ம போறோம்?
டேய்
எங்க நம்ம போறோம்?
டேய்
கீழம்பி பஸ் ஸ்டாண்டு, பாடிசக்தி சத்திரம், ராஜன் ஸ்டாண்டு கூத்தாட போறோம்.
டேய் போடா உள்ள. பெண்ணே, உட்போன்ற பேரழகு பெண்ணை பார்த்து விட்டேன். இருந்தாலும் உன்னை அடையாமல் நினைக்கிறேன். உன்னுடைய விருப்பம் என்ன?
வாய் முடுற காம வெறி பிடிச்ச நாயி. ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாக நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சை கிழங்க சொல்கிறாயே. ஏய்,
பார்க்கும் பெண்களை எல்லாம் தாயாகவும் தங்கையாகவும் வைத்து விட்டால் எனக்காக பொண்டாட்டி யாரு?
உனக்காக ஒரு பெண் பிறந்திருப்பார் சத்தியமா கிடையாது.
ஏய் அவன் நீதான் கிடையாதா? போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே.
சபா அடாடா வந்துட்டாரா குண்டதாசன்?
உன்னை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போகவே மாட்டேன்.
உன்னுடைய எண்ணம் எப்பொழுதும் ஈடேறாது.
உன்னுடைய இறுதியான முடிவு
இதுதான் என்னுடைய உறுதியான முடிவு.
அடி பேரழகு படைத்தவளே, அந்த நடை இந்த இடை பார்ப்பதற்கு பேரழகு படைத்தவளாக இருக்கிறார்.
ஆ அடா உம்மால இறக்கி நவுத்துறா பாடு.
பெண்ணே, காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன்.
ஐயோ என்னக்கா என்னை விட்டு விடுவா?
கண்ணே
ஒண்ணு பண்ற ஒண்ணு பண்ற
காதலிக்க அழைக்கிறேன், கட்டி அணைக்க துடிக்கிறேன்.
அன்பே அருகே வாயண்டி ராசாத்தி கட்டி ஒரு முத்தம் தாயேண்டி.
ஏய்,
கால மாறினால் காதல் வருமா?
அண்ணனின் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது?
அந்த பையன்
அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா, என்னை காப்பாத்துங்க.
சபாஷ், என்ன சுகம் என்ன சுகம்.
என்னைய விட புண்ணாக்கு சுவையா இருக்கு. பையன் ஒரு சான்ஸ் கேட்டேன்னு நாராயண புட்டு சொல்லுவாங்களா பாரு. நான் அப்படியே சில மாதிரி வேலை முடிஞ்சுதா?
சந்தோஷமாக இருந்து விட்டேன்.
ஐயோ அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி? இந்த பாவி தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? இந்த கானகத்தில் உன்னை எங்கே சென்று தேடுவேன் அம்மா? யாரது? யாரது? தங்கச்சி, தங்கச்சி, தங்கச்சி! ஐயோ அம்மா, முத்தழகு!
அம்மால
அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி?
கேட்க போறாங்க நம்மள.
என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே. அம்மா, என்னமாச்சு என்னமாச்சு? அண்ணன் சொல்லுமா, கண்ணை திறந்து பாருமா.
கைய கட்ட வாடியா.
தங்கச்சி, தங்கச்சி!
ஐ
ஐயோ
ஐ பைத்தியா, மாமன் தான் பைத்தியா. மாமா மாமா I love you மாமா. நம்ம நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அம்மா, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, இப்படி பைத்தியமாக அழுகின்றாயே. அம்மா, என்னம்மா நடந்தது? ஐயோ, என் தங்கச்சிய பாருங்க அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா. அதவா ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவனே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு. ஆரிராரோ. ஐயோ அம்மா! தங்கச்சி முத்தழகி, நீ எங்கம்மா இருக்க அம்மா? நீ எங்கம்மா இருக்க தங்கச்சி?
நான் முன்னாடி
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அம்மா
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரி தந்தையாரி கூறம்மா.
தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க அம்மா? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. தங்கச்சி, ஐயோ
ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தகச்சு எங்கம்மா இருக்க தங்கச்சி?
தாயாரி தந்தை யாரு கூறம்மா.
அம்மா முத்தழகி. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. தங்கச்சி,
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர் தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம துமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவா, இறைவா, இறைவா.
போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க.
அம்மா முத்தழகு, கோட்டையிலே குதூகலமா வாழ வேண்டிய நீ இப்படி இரு கண்களை தெரியாத இந்த பாவியோடு வந்து இந்த அடர்ந்த கானகத்தில் பைத்தியமாகி விட்டாயே அம்மா.
ஏய்
உனக்கு என்னம்மா நடந்தது?
ஏய், மூடுறா வாய,
யாரால் மாத்தீங்க நேர்ந்தது ஐயா?
மூடுறா வாய. இது எங்கள் காடு. இந்த காட்டிலே
இது எங்க ஊரு?
இங்க வா.
ஏய் போடா பத்த.
அப்புறம் என்ன பண்ண ஊத்தி முட்டை
ஆ உள்ளதான் ஆச்சிடுமா ஆச்சு.
ஏய், உனக்கு அடுத்தது யாரு சொல்லு.
இவன் தான் என்ன கேடுத்தான்.
யாரது? ஐயோ அம்மா!
ஏய், திரு பார்வையும் தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்த பைத்தியமாகிட்டு இருக்கிற.
இவன் சாக்கிட்டு கீச்சிட்டாங்க
ஐயா
இப்பொழுதே மன்னரிடத்தில் அழைத்து சென்று
பாரு.
ஐயா
உனக்கு தகுந்த தண்டனை.
ஐயா, அவ யார் தெரியுமா? அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா. ஐயா, அவ யார் தெரியுமா? என் தங்கச்சி ஐயா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதி, சைலண்ட் சைலண்ட், அமைதியாக இருக்க வேணுங்க. உன்னுடைய தங்கச்சியா?
ஆமா ஐயா. ஐயா, நாங்கள் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
பணக்கார ஏழைங்களா?
நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டை ஆள வேண்டிய ஒரு இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசரா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசருக்கு இப்பேற்பட்ட நிலைமையா?
இரு கண்களும் தெரியாமல்
வயசான
உங்கள் நாடு
இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டோமே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? ஐயா, என்னையா செய்வது? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடு?
சத்திய நீதி தவறாத சத்தியபுரி நாடு ஐயா. என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு.
தாத்தா
என்னுடைய தந்தையின் பெயரோ சத்தியசீல மன்னன், என் தாயோ சத்தியவதி அம்மையார்.
சத்தியசீல மன்னர்.
சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தை.
ஆமா ஐயா, இரண்டு ஆண் செல்வம் ஒரு பெண் செல்வம் ஐயா. மூத்தவன் பெயர் என் அண்ணன் பெயரோ மாறன், இளையவன் பெயர் என் பெயரோ முத்து ஐயா.
மாறன், முத்து.
இவள் யார் தெரியுமா? என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஒரு நாட்டின் இளவரசி தான் ஐயா.
உன் பேர் முத்தழகியா?
இல்ல, என் பேரு சிம்ரன்.
ஆ, செருப்பாடு சிம்புரானா
ஐயா, சத்தியபுரி நாட்டில் நாங்கள் மூவரும் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
ஓவியக்காரலா.